SekarBabu Kovilpatti பக்கத்துல ஒரு கோயில் திருவிழாக்கு போறாங்க, வெளியே தள்ளுறாங்க. உன்னை மட்டும் வெளியே தள்ளல, dmk வையும் சேர்த்து தள்ளுறாங்க. நீ எல்லாம் வந்து கிறிஸ்டின் அல்லேலூயா இந்துன்னு இந்துக்கெல்லாம் நீ வரலாமா? ம் நியாயமா? இந்துல எப்படின்னா யாருன்னா வரலாம் போகலாம், அந்த மாதிரி கல்ச்சர் தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா வேற ம- மதத்துலலாம் அந்த மாதிரி கிடையாது. புரியுதுங்களா? ஆ செய்யறேன்னுட்டு இந்த மாதிரி பண்ணா எப்படி? ம். ஒழுங்கா வந்து அறநிலைத்துறைன்னு அதை கரெக்டாக ஒரு இது பண்றதில்ல, ரூல்ஸ் ஃபாலோ பண்றதில்ல, போய் வர்றது, ஆ, ஜனங்களை இது பண்றது, ஒரு டாய்லெட் கட்டி கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைய வச்சுன்னு இவன் வந்து அறநிலைத்துறைன்ட்டு ஒரு இந்துவை போட்டிருந்தா கூட பரவாயில்ல, ஒரு கிறிஸ்டின்காரனை எடுத்துன்னு வந்து அறநிலைத்துறைன்னு போட்டு வச்சுக்கிறீங்களா எப்படி? இருபத்தாறுல ஒண்ணு இப்ப இங்க முடுக்குறாங்க, இருபத்தாறுல கம்ப்ளீட்டா முடுக்குவாங்க. என்ன பயப்படாதீங்க. நம்மளால மா சுப்பிரமணியங்கிறார் பாருங்க, ஹெல்த் மினிஸ்டர். முந்தா நேத்து தான் பேட்டி கொடுத்தாரு, எங்கேயுமே கஞ்சாவே கிடையாது தமிழ்நாட்டுலன்னு. அடா பாவிங்களா, காத்தால நியூஸ் பாக்குறேன், ஆ, கஞ்சா புடிச்சேன்ட்டு நியூஸ் வந்து போலீஸ்காரங்க. இதெல்லாம் என்னத்த சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. பொய் எப்படி சொல்றதுன்னா, திராவிட மாடல்னாவே பொய் பொய் பொய். dmk னா வாயில வரதெல்லாம் பொய். அது எப்படிதான் பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலப்பா. ம். இங்க பொய் சொன்னா அடிக்குவாங்கன்றாங்களே, அந்த மாதிரி இந்த பண்ணாடிங்களை பொய் சொல்றாங்களே, தொடப்பு கட்ட முறம் செருப்பு எடுத்து போடுங்கன்றான். பொய் சொல்றது, வாக்குறுதி கொடுக்கறதுல பொய், எல்லாத்துலயும் பொய். இவ்வளவு பொய் தெரிஞ்சும் அவங்க ஓட்டு போட்டீங்கன்னா tamilnadu ஜனங்களே உங்களை மாதிரி ஒரு கேவலமான பிறவிங்க யாரும் இல்லை.